நீங்க இந்த வயசுலயும் ஒரு விவசாயம் பார்த்து இந்த வேலையை செய்யறீங்க. உங்களுடைய சம்பளம் வந்து உங்க குடும்பத்துக்கு கட்டுப்படியா இருக்கா?
கட்டுப்படி ஆகலைங்க. இருந்தாலும் ஆம்பளை சம்பாதிக்கிறாங்க. அது கொஞ்சம் பத்தலன்னு தான் நாங்களும் வீட்டில் இருக்க வேணான்னு இங்கே வர்றோம்.
வீட்டுல இருக்க வேணாம் இங்க வரீங்க.
ஆமாம், வீட்டு செலவுக்கு எங்களுக்கு ஏதோ நம்ம செஞ்சுக்கலான்ட்டு வரோம்.
சரி. ம். இப்போ இந்த காலத்துல வந்து நிறையா பொருளாதாரம் கம்மியா இருக்குது, சம்பளம் கம்மியா இருக்குது, அதிகமா லோன் வந்துருச்சு.
ம் ம் ம்
இப்போ இவ்வளவு கஷ்டம்லாம் உங்களுக்கு இருக்கும்போது நீங்க எப்படி உங்களோட குடும்பத்தை ரன் பண்றீங்க?
ஆமாம். இந்த நம்ம வெளியில வந்து விவசாய வேலை செய்வோம். ஏதோ ஆம்பளைங்க கொண்டாடுறத வச்சுக்கிட்டு இது குடும்பம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆமாம், லோனெல்லாம் ரொம்ப எடுக்கல. ஆனால் லோனு வாங்கினதுனால தான் நாங்கள் வந்தோம் வேலைக்கு.
ம்.
இருந்தாலும் இப்போ லோனெல்லாம் ரொம்ப கட்ட முடியல.
ம்.
அவங்களும் ரொம்ப நிறைய வட்டிக்கெல்லாம் கொடுக்குறாங்க.
ம்.
அந்த வட்டியெல்லாம் எங்களால் கட்ட முடியல.
கட்ட முடியல.
ஆமாம்,
சரி, இப்போ உள்ள வேலையை வச்சு உங்க குடும்பம் கொஞ்சம் நல்லா போகுதா?
நல்லா போகுது. ம், விவசாயத்துல தான் போயிட்டு இருக்கு.
ம், சரி. ம், சரி.
விவசாய வேலை தான் செய்கிறோம்.
ம். உங்களுக்கு ஒரு நாள் சம்பளம் எவ்வளவு கிடைக்குது?
ஒரு நாள் சம்பளம் எங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா.
முந்நூற்றி ஐம்பது ரூபா.
ம், நாங்கள் தனியாரில் தான் வேலை செய்கிறோம். த வந்து இது கான்ட்ராக்டில் நாங்கள் வேலை செய்கிறது.
ம்.
கவர்மெண்ட் ஃபார்ம் அந்தாண்ட இருக்கு. அவங்களுக்குலாம் ஒரு நாளைக்கு அறநூறுவா சம்பளம்.
ம்.
எங்களுக்கு முந்நூற்றம்பது ரூபா தான்.
ம். எவ்வளோ நேரம் செய்வீங்க?
காலையில் ஏழரைக்கு வரோம், நாலரை நாலு நாலரைக்கு போவோம்.
ம்.
ஆனால் எங்கள் வேலை டைம் எட்டு மணி நேரம்.
ம்.
ம்.
இந்த காலத்துல வந்து பொருளாதார கஷ்டம் வந்து நிறைய இருக்குது. நீங்க இப்படி ஒரு சாதாரண விவசாய வேலை செய்றீங்க. இந்த வேலை வந்து உங்களுக்கு ஈஸியா இருக்கா, கஷ்டமா இருக்கா?
எங்களுக்கு கஷ்டமாக இருந்தாலும் எங்களுக்கு இதுதான் பொழப்பு.
ம்.
இந்த பொழப்ப வச்சு தான் நாங்கள் குடும்பம் பண்ணுறோம். ஆம்பளைங்க கொண்டாந்து கொடுத்தாலும் எங்களுக்கு வந்து இந்த காசை வச்சு நாங்கள் ஏதோ குழு பணம் கட்டிட்டு இப்போ பிள்ளைகள படிக்க வச்சுட்டு குடும்ப செலவு பண்ணிகிட்டு இருக்கோம்.
நீங்க வாங்குற சம்பளம் வந்து உங்களுக்கு பத்துதா?
பத்தில் தான், பத்தலைனாலும் என்ன பண்ண முடியும்?
வேலை செஞ்சுதான் ஆகணும்னு சொல்றேன்.
செஞ்சு தான் ஆகணும் நாங்கள்.
சரி, இப்போ உங்களுக்கு இந்த கடன் லோன் தொல்லை இதெல்லாம் இருக்குதா? கடன் பிரச்சனை இருக்குதான்னு கேட்குறோம்.
இல்லை இல்லை, கடன்லாம் நாங்கள் நெருக்கிட்டோம். கடன்லாம் அடைக்கிறது அடைச்சிட்டோம். குழுவெல்லாம் நாங்கள் ரொம்ப வாங்குறது இல்லை.
இப்போ இந்த விவசாய வேலை செஞ்சே நீங்க உங்க குடும்பத்தை ரன் பண்ணிடுவீங்க.
குடும்பம் பண்ணிடுவோம். பசங்களை படிக்க வச்சுக்கிட்டு குடும்பம் பண்ணிடுவோம்.
சரி, விவசாய வேலை செஞ்சு உங்க குடும்பத்தை ரன் பண்றீங்க. அப்படி இருக்கும்போது இந்த வருமானம் வந்து உங்க குடும்பத்துக்கு கட்டுப்படியா இருக்குதா?
கண்டிப்பாக அவ்வளோதான் சார். அதெல்லாம் எங்கள் வந்து எங்கள் வீட்டுக்காரரும் கூலி வேலை, நாங்களும் கூலி வேலை தான்.
ஏன் கட்டுப்படி? ம்.
கட்டிப்படி ஆக மாட்டேது. கட்டிப்படி குழுவெல்லாம் குறைச்சிக்கிட்டு இருக்கிறதுல பிள்ளைங்களும் இல்லை, ரெண்டு பொண்ணு தான்.
ம்.
அதனால் இது சம்பாரித்து நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம். ம் முந்நூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறாங்க.
இப்போ உங்களுக்கு ஒரு நாள் சம்பளம் வந்து எவ்வளவு கொடுக்குறாங்க? ம், இந்த முன்னூத்தம்பது ரூபா உங்களுக்கு போதுமானதா இருக்கா?
பொறுமை இல்லை தான். பத்தில் என்ன வீட்டில் உட்காந்தா இது இருக்காதுங்கிறதுனால தான் நாங்கள் வேலைக்கு வரோம். வீட்டுக்காரங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு ரெண்டு பேர் தான் இருக்கிறோமா. நாங்கள் ரெண்டு பொண்ணுங்க செஞ்சுட்டு போயிட்டு நல்ல கெட்டது கூழுவை குறைச்சிக்கிட்டு முடியல, அதனால் கட்ட முடியல, வருமானம் இல்லை, அதனால் கட்டாமல் குழு மட்டும்.
ம். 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 இப்போ வேலை இல்லாத பட்சத்துக்கு இந்த மாதிரி வேலை செய்யறீங்க.
ஆமாம், வேலையெல்லாம் கடனை வாங்கிட்டு இருக்கிறோம்.
ம். வருமானமும் கட்டுப்படி ஆகும்.
ம் இந்த வேலையும் என்ன ஆறு மாதத்துக்கு இருக்கும். ஆறு மாதம் வீட்டில் உட்காந்துருக்கணும்.
ம்.
இப்படி தான் இருக்கிறோம்.
இந்த காலத்துலயும் ஒரு விவசாய வேலை செஞ்சு உங்க குடும்பத்தை ரன் பண்றீங்க. இந்த வருமானம் உங்களுக்கு பத்துதா?
பத்தலப்பா.
எவ்வளவு கொடுக்குறாங்க?
முந்நூற்றி நாற்பது ரூபா கொடுக்குறாங்க.
நீங்க எவ்வளவு எதிர்பார்க்கலான்னு இருக்கீங்க? ஒரு நாளைக்கு எங்களுக்கு இவ்வளவு கொடுத்தா எங்க குடும்பத்தை ஓரளவுக்கு கட்டுப்பட.
ஐநூறுரூவா கொடுத்தா நல்லாயிருக்கும்னு தோணுது.
ஐநூறுரூவா கொடுத்தா இப்போதைக்கு கொஞ்சம் இந்த வருமானத்தை வச்சு உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்குன்னு சொல்றீங்களா?
ஆமாம்.
ம், ஏதாவது கடன் பிரச்சனை இந்த மாதிரிலாம் இருக்கா உங்களுக்கு?
ஆ இருக்கு இருக்கிறதுனால தான் நாங்கள் இந்த வேலைக்கு வரோம், கஷ்டமாக இருந்தாலும்.
ம் சரி, எவ்வளவு காலத்துக்கு இந்த வேலை செய்வீங்க நீங்க? வருஷம் ஃபுல்லா கொடுப்பாங்களா இல்ல சும்மா குறிப்பிட்ட காலம் தான் கொடுப்பாங்களான்னு கேட்பேன்.
குறிப்பிட்ட காலம்தான், வருஷம் ஃபுல்லாக வேலை இருந்தால் கொடுப்பாங்க, இல்லைன்னா இருக்கிறப்போ வருவோம்.
சரி, ஓகே. வேற ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா யாருக்காவது?
இல்லைப்பா, எங்களுக்கு சம்பளம் கொஞ்சம் கூட கொடுத்தா இந்த சேனலை பார்த்துட்டு பார்க்குறவங்க இந்த வேலையை வாங்குறவங்க எங்களுக்கு அதிகமாக சம்பளம் கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இந்த காலத்துலயும் வந்து ஒரு விவசாய வேலை செஞ்சு உங்க குடும்பத்தை ரன் பண்றீங்க. உங்களுக்கு இந்த வேலை கொஞ்சம் ஈஸியா இருக்கா இல்ல இந்த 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 வேலையை வச்சு உங்க குடும்பத்தை நீங்க ரன் பண்ண முடியுமா?
இந்த வேலையை பார்த்து தான் நாங்கள் கஷ்டப்படுறோம். இப்போ நாங்கள் என்ன பண்ணுறது? எங்களுக்கு வேறு வேலை எதுவும் தெரியாதே, விவசாயம் தான் தெரியும்.
உங்களுக்கு எவ் தெரியாதுங்களா? சரி, இப்போ இங்க கொடுக்குற சம்பளம் உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதா?
கட்டுப்படி ஆகலையே.
எவ்வளவு கொடுக்குறாங்க?
முந்நூறுரூவா கொடுக்குறாங்க.
நீங்க எவ்வளவு எதிர்பார்த்தா உங்களுக்கு உங்க குடும்பம் ஓரளவுக்கு ரன் பண்ண முடியும்?
நாங்கள் ஐநூறுரூவா சம்பளம் கேட்குறோம்.
ஐநூறுரூவா கேட்குறீங்க.
ஐநூறுரூவா கேட்குறோம், கொடுக்க மாட்றாங்க.
ஐநூறுரூவா கொடுத்தா உங்களுக்கு ஒரு சந்தோஷம்தான்.
சந்தோஷம்தான்.
சரி, ஓகே.
ரெண்டு வேளை வேற என்ன, ரெண்டு வேளை சாப்பாடு நாங்களே எடுத்துக்கிறோம்.
வேற வேற ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
டீ செலவும் நாங்களே ஒத்துக்கிறோம். வர ஆட்டோ செலவும் நாங்களே ஒத்துக்கிறோம். சின்ன பசங்களை விட்டுட்டு அங்கேருந்து காலைல அஞ்சு மணிக்கு எழுந்திரிக்கிறோம், சமைக்கிறோம், பசங்களை கிளப்பி விட்டு வேலைக்கு வரோம். ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது எங்களுக்கு.
இப்போ உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா சம்பளம் கொடுத்தா உங்களுக்கு திருப்தி.
திருப்தி தான்.
சரி, ஓகே. இன்றைய காலத்துல எல்லாருமே சம்பாதிக்கிறாங்க தான். ஆனா அவங்க வாங்குற சம்பளம் அவங்களுக்கு கண்டிப்பா பத்தாது, அவங்க குடும்பத்தும் பத்தாது. எல்லா துறையிலையும் இத மாதிரி இருக்குதா? ஆனா ஒரு துறையிலையும் இங்க முக்கியமா நம்ம பார்க்கணும். அது என்ன துறைனா விவசாயத்துறை. அதாவது எப்படி சொல்றதுன்னா, இந்த உலகமே எதை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்குன்னா பசியை நோக்கி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி பசியை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கும்போது அவங்க தான் இங்க நெல் உற்பத்தி செஞ்சு இங்க அரிசி இத மாதிரி தானியங்கள் இது எல்லாமே உருவாக்குறாங்க. அது யாரா இருக்காங்கன்னா சாதாரண விவசாயிகளா தான் இருக்காங்க. அவங்களுக்கு எவ்வளவு சம்பளம் தராங்கன்னு நாம அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லாம அவங்க வாங்குற சம்பளம் வந்து அவங்களுக்கு கண்டிப்பா பத்தவே மாட்டுது. ஏன் இதை நான் சொல்றேன்னா, அவங்க அவங்களுடைய வருமானம் எவ்வளவுன்னு சொல்றாங்கன்னா வெறும் முன்னூத்தி ஐம்பது ரூபான்னு தான் சொல்றாங்க. அந்த முன்னூத்தி ஐம்பது ரூபா வச்சு கண்டிப்பா யாராலையும் அவங்க குடும்பத்தை ரன் பண்ண முடியாது. அவங்க ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. என்ன கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, அவங்க ஒரு நாளைக்கு எங்களுக்கு ஐநூறு ரூபா சம்பளம் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இவங்க வந்து எப்படி சொல்றாங்கன்னா, ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து கான்ட்ராக்ட் மூலியமா தான் இவங்க வேலைக்கே வராங்க. பரவாயில்ல, அவங்க எப்படி வேணாலும் வேலைக்கு வரைக்கிட்டோம். ஏன்னா அவங்க ஒரு சாதாரண விவசாயிகள் தான். அவங்க அந்த அளவுக்கு எப்படி சொல்றாங்க படிச்சிருக்க மாட்டாங்க, ஒரு சாதாரண ஃபேமிலியில தான் இருப்பாங்க. அந்த மாதிரி ஆளுங்க தான் கண்டிப்பா விவசாயத்துறைக்கு வருவாங்க. அப்படி விவசாயத்துல அவங்க வேலை செய்யும் போது அவங்களுக்கு சம்பளம் வந்து உண்மையாவே ஒரு முன்னூத்தி ஐம்பது ரூபான்னு சொல்லும் போது கொஞ்சம் மனசு கஷ்டமா தான் இருக்கு. ஆனா முன்னூத்தி ஐம்பது ரூபா அவங்க கொடுக்கறது கொஞ்சம் தப்பா தான் இருக்கு. ஆனா நம்ம வந்து எதுவும் சொல்ல முடியாது. ஆனா அவங்க ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, எங்களுக்கு ஐநூறு ரூபாய் சம்பளம் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை இந்த நிறுவனமோ இந்த விவசாயத்துல இருக்கிற மிகப்பெரிய அதிகாரிகள், இவங்களுக்கு வேலை கொடுக்குற ஒரு கான்ட்ராக்டுக்காரங்க இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஐநூறு ரூபா போட்டு கொடுங்க, அவங்க குடும்பம் நல்லா இருக்கும். அது இல்லாம சில பேர் கடன்ல இருக்குன்னு சொல்றாங்க, சில பேர் கொஞ்சம் கஷ்டப்படுறேன்னு தான் சொல்றாங்க. அப்போ அவங்க இப்படி சொல்லும் போது இந்த முன்னூத்தி ஐம்பது ரூபாய் ஏன் அவங்க வாங்கிட்டு வேலை செய்யறாங்கன்னா வேற வழி இல்ல, வேற வேலை தெரியல அவங்களுக்கு, அதனால இந்த மாதிரி வேலையை அவங்க அனுசரிச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் அவங்க சேத்துல காலை வச்சு ஒரு நாள் ஃபுல்லா நின்னு கஷ்டப்பட்டு தான் இந்த வேலையை செய்யறாங்க. எல்லாரையும் இந்த உலகத்துல எல்லாருமே சாப்பிடவும் வைக்கிறாங்க. அவங்க சேத்துல இறங்கனாலதான் நமக்கு சோறே கிடைக்குது. அதனால அவங்க ஒரு ரொம்ப அதிகமா கேட்கல, ஒரு சாதாரண சாதாரண சொல்ல மாட்டேன், ஐநூறு ரூபாங்கிறது பெருசுதான், எல்லாருக்குமே பெருசுதான். அவங்க சேத்துல இறங்கி ஒரு வேலையை செய்யறாங்க, அவங்க ஐநூறு ரூபாய் கேட்கறாங்க. அந்த ஐநூறு ரூபாய் கொடுத்தா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.